தொடங்கும் செயல்கள் எதுவாயினும் இலகுவாக.
வெற்றிலையில் இந்த மாதிரி கொஞ்சம் கற்கண்டு கற்க.
அமாவாசை திதி வரக்கூடிய.
ஒரு பதிவு. ஆகையால் பெண்களே, நீங்கள் இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து பயனடைய தவற. வீட்டில் நீங்கள் பணம் வைக்கும் பீரோ இப்படி இருக்கிறதா? ரச்சன வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய செல்வ வளத்தை பெருகச் செய்யக்கூடிய பீரோ எப்படி இருக்க வேண்டும்? இந்த பீரோவானது எந்த திசையை பார்த்தவாறு இருக்க வேண்டும்? மேலும் அதில் எத்தகைய பொருட்களை வைக்க வேண்டும்? இன்றைய தலைப்பு அனைவருக்குமே பயனான பதிவாக இருக்க போவதால் அனைவருமே இதை முழுமையாக கேட்டு பயனடைவீர்கள் என்று நம்புகிறோம். எப்படி கஷ்டப்பட்டு வேலை செய்தாலும் கையில் பணம் தங்குவதே இல்லை என்றால் அந்த வீட்டில் ஏதோ ஒரு தவறான எதிர்மறை ஆற்றல் செயல்படுகிறது என்று அர்த்தமாகும். இப்படி இருக்கும் பட்சத்தில் நாம் செய்யக்கூடிய ஒரு சில செயல்களினால் நாம் கண்டிப்பாக மாற்றங்களை பார்க்க முடியும். நாம் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கும் பணமும் நகையும் வைக்கும் இடம் எது என்று பார்த்தால் அது நமது வீட்டில் இருக்கும் பீரோவே ஆகும். மேலும் இந்த பீரோவானது நமது செல்வ வளத்தை பாதுகாக்கக்கூடிய இடமாகவும் இது விளங்குகிறது. நமது செல்வ வளத்தை ஈர்த்து அதனை பெருகச் செய்யும் சக்தியானது இந்த பீரோவிற்கு உள்ளது. குறிப்பாக நாம் பணம் மற்றும் நகை வைக்கும் பீரோவின் மேல் அல்லது அதன் அடியிலும் எந்த ஒரு தேவையில்லாத பொருட்களையும் நாம் வைக்கக்கூடாது. கூடவே பீரோவில் தூசி அண்டாமலும் வாரம் ஒரு முறையாவது அதை துடைத்து சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். அதுபோலவே நாம் பணம் வைத்திருக்கும் பீரோவிற்குள்ளும் நமக்கு தேவையானவற்றை மட்டுமே இருக்கும்படியாகவும் நாம் பார்த்து கொள்ள வேண்டியதும் மிக மிக அவசியமான ஒன்றாகும். அடுத்ததாக நீங்கள் பணம் மற்றும் நகை வைத்திருக்கும் பீரோவினை உங்கள் குடும்ப உறுப்பினர்களை தவிர வேறு யாரும் அதை திறக்க அனுமதிக்காதீர்கள். நீங்கள் கவனிக்க வேண்டிய இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் எது என்று பார்த்தால், நீங்கள் பணம் நகை வைத்திருக்கும் இந்த பெட்டியானது மரத்தால் செய்யப்பட்ட பெட்டியாக இருக்கும்படியாக பார்த்து கொள்ளுங்கள். அந்த பெட்டியினுள் பணம் அல்லது நகை வைக்கும் முன் ஒரு சிவப்பு நிற துணியை அதனுள் விரித்து வைத்த பிறகு உங்களின் பணம் மற்றும் நகையை அதனுள் வைத்திடுங்கள். கூடவே லட்சுமி தாயாருக்கு உகந்த பொருட்களான பச்சை கற்பூரம், மூன்று ஏலக்காய், மூன்று கிராம்பு, ஒரு அன்னாசி பூவினையும் அதனுள் போட்டு வையுங்கள்.
சிவப்பு நிற துணியின் மேல் நகை, பணம் மற்றும் இந்த மூன்று பொருட்களையும் வைத்தோம் என்றால் நம்மிடம் இருக்கும் பணமும் நகையும் படிப்படியாக பெருகத் துவங்கும். கூடவே ஒரு சிறிய முகம் பார்க்கும் கண்ணாடியை இந்த பொருட்கள் யாவும் அதில் பிரதிபலிக்கும்படியாக அந்த பெட்டியினுள் வைத்திடுங்கள். அடுத்ததாக நீங்கள் இந்த பீரோவை வைக்க வேண்டிய திசை எது என்று பார்த்தால் அது தென்மேற்கு திசையாகும். அப்படி இந்த திசையில் பீரோ வைக்க வசதி இல்லை என்று சொல்பவர்கள் உங்கள் பீரோவை வடமேற்கு திசையை பார்த்து வைத்திடுங்கள். குறிப்பிட்டு சொல்லக்கூடிய இந்த இரண்டு இடத்தில் ஏதாவது ஒரு இடத்தை உங்கள் வசதிக்கு ஏற்றாற்போல் நீங்கள் பீரோவை வைக்கும் பொழுது இதன் மூலமாக வீண் செலவுகள் குறைவதோடு செல்வ வளத்தை பெருகச் செய்யும். கூடவே வீட்டில் நேர்மறை சக்திகள் நிறைந்திருக்கவும் இது நமக்கு உதவி செய்யும். ஆக இன்றைய பதிவில் நம்மிடத்தில் பணமழை பொழிய நாம் பணம் மற்றும் நகை வைக்கும் பீரோவானது எப்படி இருக்க வேண்டும், மேலும் எந்த திசையில் இருக்க வேண்டும் என்றும் தெரிந்து கொண்டோம். அனைவருக்குமே பயனான இந்த பதிவினை முழுமையாக கேட்ட உங்களுக்கு மிக்க நன்றி. மறவாமல் அற சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.